ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை நீங்கள் நன்றாக என்ற நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் நீ கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார் ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார் இல்லை பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள் அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முட வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் கெடு என்று போட வைத்ததே தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான மொழி காயை விட்டார் இதுதான் உண்மை தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்

அம்மா இருக்கும் வரை தலைவர் இருக்கும் முறை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க புனிதமான ஆட்சி அவங்க நடுவே நடத்துனதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லை இல்லை நான் சொல்லுங்க நான் சொல்லதிரங்க நீங்கள் இருங்குறீங்க இல்லைங்க இருங்க நான் சொல்கிறேன் கேட்டுக்கிறேன் நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் கேளுங்கள் தனித்தனி கேளுங்கறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம் அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாது இல்லை அவர் அப்படி ஆட்சி நடத்தினாலதான் அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க அது புனித ஆட்சியிலையும் நீங்கள் என்ன கேள்வி கேட்டு மடக்கூடாது நான் புனித ஆட்சியிலையும் சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகையை திரித்து போட்டி அதை என்னை டேமேஜ் பண்ணணும் கேட்டுக்கணும் இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கிட்ட பதில் சொன்னேன்

அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம் உங்க வேலை ஜோடிக்கணும் நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சு என்ன வேணும் பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாத இல்ல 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 அரசியலையும் இருங்க நான் சொல்லி நான் சொல்றது கேட்டு முடியுங்களா ஒரு ஒரு சேட்டை இது பண்றது யாரு வேலை வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங்குடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க அவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வேல்யூஷன் போடுவோம் பிடபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சோம் ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சோம் உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூஷன் போடுறது பிடபுள்ங்க ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும் இப்போ நீங்கள் நிறைய தெரியும் பிடபுள்ங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ வர எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா

நான் காட்டுங்க சொல்லிக்கிற பகுதி நான் யாரையுமே திராவிட முன்னேற்றக் கழகமோ மாற்று கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை அனுகிரியாக இருங்க அனுகிரியாக இருந்தால் இல்ல இல்ல கேருங்க இருங்க சும்மா நீங்க எதோ சொல்லிட்டு இருக்கக்கூடாது நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்துல இருந்து பேசக்கூடாது நீங்கள் ஆகாயத்தில் இருந்து இருங்க இருக்கு இருங்க நான் கேளுங்க தயவு செஞ்சு இருக்கு கேளுங்கள்

கேஸ் போட்டாங்க பேர்ல பேசி கட்ட மாற்றணும் மாத்தணும் புரியுதுங்களா படத்தை வச்சு கூட சொல்லவே இல்லை யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியில எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது இந்த வண்டியில் எப்படி வருது கேளுங்க ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்பல பண்ணியிருக்கேண்ணா தினவர்க்கு போயிருக்கேண்ணா நான் கொள்கிறேன் இன்றைக்கி வந்தது காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் வரவேற்பு மாபோர் வரவேற்பு பார்க்குறேன் உங்கள் டிவி கேரளில் என்ன சொல்கிறாங்க சேனலில் எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம் இருக்கிற இடத்துல எடுக்கிறோம் அங்கேயும் எடுக்க நீங்கள் தானே சொல்கிறீங்க எனக்கு சொன்ன சே ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு நாலு ஓனர் கேட்டுக்குறீங்களா இல்லையா நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துகிட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க பத்து சேனல் போட்டுருக்கிறாங்க கேரேஜ்கள் போடுறாங்களா இடத்துல எடுக்கிறீங்க ஹெலிகாப்டர்லேயே எடுக்கிறீங்க ஓடர் கூட எடுக்கிறீங்க அங்கேயும் நிற்கிற போதும் எடுக்கிறீங்க சுட்சி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க